Welcome to Lotus Real Estate. நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிற இடம் எங்கே இருக்குன்னா Ganapathipuramங்க. இது ராஜாக்கமங்கலத்துலேருந்து பக்கத்தில் உள்ள லேண்டு தான் நம்ம பார்க்குறோம். இது நீங்கள் நாகர்கோயிலேருந்து பார்த்தீங்கன்னா பத்து கிலோமீட்டர் தொலைவில் நமக்கு லேண்ட் இருக்குங்க. மொத்தம் பதினோரு சென்ட் லேண்டு, பெஸ்ட்டு ப்ரைஸான லேண்டு. இது சப் ரோடு பக்கத்தில் உள்ளது லேண்டு தாங்க. வீடு வந்து பக்கத்துல எல்லாம் இருக்குது. நீங்கள் வீடு போடுறது பார்க்குறீங்கன்னா கூட இந்த இடம் நல்ல இடம். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டு கூட இந்த இடம் பார்க்கலாம். ஏன்னா டெவலப் ஆகிட்டு இருக்கிற ஏரியா. Ganapathipuram ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் கூட பக்கத்தில் தாங்க இருக்குது. Rajakkamangalam ஜங்ஷன் கூட பக்கத்துலேயே தான் இருக்குது. லெம்மூர் பீச்சு கூட ஒரு கிலோமீட்டர்லாம் நமக்கு போயிடலாம். இந்த லேண்டில் தென்னை மரம் தான் இருக்குது. நல்ல பிளேஸு. நீங்கள் சீக்கிரம் வந்து வந்து பார்த்து இந்த லேண்டை புக் பண்ணிடுங்க. ஏன்னா சீக்கிரம் சேல்ஸ் ஆகிரும். இந்த லேண்டுக்கு ரேட்டு
இது அஞ்சு லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. உங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸு. உங்களுக்கு பார்க்கணுன்னா நீங்கள் லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டு கால் பண்ணுங்கள். இதே போல் நீங்கள் லேண்டு சேல் பண்ண போட்டிருக்கீங்க, சேல் ஆகாமல் இருக்குது, சீக்கிரம் சேல் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டுக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் சீக்கிரம் சேல் பண்ணி தருவோம். Thanks for வாட்சிங்.